அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலக விடயத்தில் நல்லதா கெட்டதா என்று முடிவெடுக்க முடியாத நிலையில் தடுமாறுகிற சந்தர்ப்பத்தில் படைத்தவன் ரப்பிடத்தில் நல்ல முடிவை கேட்க வேண்டும், தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்கிற இஸ்திகாரா முறையை நாங்கள் படித்தோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த இலங்கையிலே இருக்கின்ற இந்த காலகட்டம் இருக்கிறதே, படைத்தவன் ரப்போடு அதிகம் அதிகம் நெருங்க வேண்டிய காலம். துஆக்களின் மூலம், பிரார்த்தனைகளின் மூலம், நல்ல இபாதத்துக்களின் மூலம் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நெருங்க வேண்டிய காலத்திலே நானும் நீங்களும் இருக்கிறோம். ஏன் சகோதரர்களே, அந்த அளவுக்கு என்ன விசேடமான காலம்? அரசியல் சூடு பிடித்திருக்கிற காலத்திலே நானும் நீங்களும் வாழுகிறோம். கிட்டத்தட்ட 40 தொடுகின்ற அளவுக்கு வேட்பாளர்கள் நான் தான் இந்த நாட்டை ஆள தகுதியானவன் என்று போட்டி போடுகின்ற நிலையிலே நானும் நீங்களும் வாழுகிறோம். எப்பொழுதும் எங்களுடைய பலவீனத்தை மறக்க கூடாது. எப்படி? அந்த தலம் வலா அலம், ரப்பே உனக்கு நல்லது தெரியும், எனக்கு தெரியாது. செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி இரவு 12 மணியாகிற பொழுது இந்த நாட்டுக்கு யார் ஜனாதிபதியாகுவது நல்லம் படைச்சவன் ரப்புக்கு தெரியும். யார் தோல்வி அடைவது நல்லம் படைச்சவன் ரப்புக்கு தெரியும். இந்த உலகத்தையே படைப்பதற்கு முன்னால ரப்பு முடிவெடுத்து விட்டான். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் திகதி இலங்கை பிறக்கின்ற பொழுது இந்த நாட்டு ஜனாதிபதி யார் என்பதை படைத்தவன் ரப்பு அறிந்து வைத்திருக்கிறான். அறிவில்லாத நானும் நீங்களும் அறிவில்லாத விடயத்திலே தலையை போட்டு இவர் ஜனாதிபதியா வாரதுதான் நல்லம், இவர் ஜனாதிபதியா வாரதுதான் நல்லம், இவர் பிரதமராகிறது தான் நல்லம். அல்லாஹ்வுக்காக வேண்டாம் சகோதரர்களே, முடிவெடுக்காதீங்க சகோதரர்களே. படைத்தவன் ரப்பிடத்தில் முடிவை கேட்போம், அதுதான் எனக்கும் உங்களுக்கும் ஆரோக்கியமானது. அன்பார்ந்தவர்களே, 2015ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு நல்லாட்சியை கொண்டு வருபவர் நல்லம் என்று வாக்களித்தோம். ஆனால் அந்த 5 வருட காலப்பகுதி தான் முஸ்லீம்கள் நாங்கள் கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டோம். இந்த நாட்டில் அரசியல் தளம்பல் அங்கிருந்து கடுமையாக ஆரம்பித்தது. அதன் பிறகு இந்த நாட்டின் பெரும்பான்மை சமூகம் அடுத்த தேர்தலில் முடிவெடுத்தது, இந்த நாட்டுக்கு இந்த நாட்டின் பெரும்பான்மையை மாத்திரம் விரும்புகிற ஒரு ஆட்சியாளர் வருவதுதான் நல்லம் என்று முடிவெடுத்தார்கள். 69 லட்சம் ஓட்டுகளால் கொண்டு வந்தார்கள். தனிப்பெரும்பான்மை வாக்கு என்று சொன்னார்கள். படைத்தவன் ரப்பு 2 வருடத்தில் அடையாளம் இல்லாமல் ஆக்கினான். இது எனக்கும் உங்களுக்கும் பாடம் சகோதரர்களே, பாடம் சகோதரர்களே. அன்பார்ந்தவர்களே, 48 பேர் பேச்ச 30 லட்சம் பேரா பேச்ச கேளுங்க.
கொள்கைகளை பாருங்க, அரசியல் கருத்துக்களை கேட்க முடிஞ்சா கேளுங்க. ஆனா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சுத்த வேஸ்ட். படைத்தவன் ரப்பு முடிவெடுத்து வச்சிருக்கிற உண்ட அறிஞ்சு கொள்றதுல நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சாக்கடை, அதுல குளிக்க ரெடி ஆவாதீங்க, அசிங்கத்தை பூச ரெடி ஆவாதீங்க. ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமை மேடை போட்டு ஏசுகிறான், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய குறைகளை அம்பலப்படுத்துகிறான். நேற்று வரைக்கும் நண்பன் இன்றைக்கு அரசியல் விரோதி, மானத்தை சந்தையிலே விற்பனை செய்கிறான். நேற்று வரைக்கும் சகோதரன் இன்றைக்கு விரோதி. நேற்று வரைக்கும் ஒரு கட்சி, இன்றைக்கு ரெண்டு கட்சி. அல்லாஹ்வுக்காக சண்டை பிடிக்காதீர்கள். சுருக்கமாக சொல்லுகின்றேன், இந்த ஜனாதிபதியை கொண்டு வருவதற்கோ பிரதமரை கொண்டு வருவதற்கோ இஸ்லாமிய சகோதரத்துவத்தை இழக்க வேண்டிய நிலை வருமாக இருந்தால் சகோதரத்துவத்தை இழந்து நரகப்படுகுழியில் தள்ளப்படுவதை விட இந்த அரசியலில் மௌனம் காப்பது சிறந்தது. சகோதரர்களே, மார்க்கத்தை குழி தோண்டி புதைக்கிறோம், வீண் விரயம் செய்கிறோம். எங்களுடைய ஊரிலே மேடை போட்டு ஏமாற்றுகின்ற, பொய் சொல்லுகின்ற, அநியாயம் இழைக்கின்ற அனைத்தையும் பேசுகிறார்கள். ஈமான் உசும்புதில்லை, உள்ளத்துல பயம் வருதில்லை, பேசாம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். வேண்டாம் சகோதரர்களே, அல்லாஹ் கோபமூட்டுகிற வேலையை அரசியல் என்ற போர்வையில செஞ்சிராதீங்க. எனவே இந்த கட்டத்தில் நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாட்டுடைய சட்டம் வலுவான சட்டத்தில் ஒன்று, வயதுக்கு வந்த ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாக்கை செலுத்தி அவன் விரும்புகிற ஒரு ஆட்சியாளரை கொண்டு வர வேண்டும். எதுக்கு சகோதரர்களே? என்னைய வெட்டினா பச்சை ரத்தம் வேண்டாம் சகோதரர்களே. என்னைய வெட்டினா நீல ரத்தம் வேண்டாம் சகோதரர்களே. என்னைய வெட்டினா சிவப்பு ரத்தம் வேண்டாம் சகோதரர்களே. அன்பார்ந்தவர்களே, இந்த அசிங்கத்தை பூசாதீங்க. என்ன பாருங்க, கோரிக்கைகளை பாருங்கள். இன்றைக்கு நல்லவனை தேடுறது கஷ்டம் அரசியல் களத்துல. ஆனா கெட்டவனா மிக கெட்டவனா, பாதிப்பு கூடினவனா பாதிப்பு குறைஞ்சவனா, அல்லாஹ் உங்களுக்கு தந்த அறிவை வச்சு பாருங்க. நீங்க ஒருத்தனை நல்லண்டு முடிவெடுக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது. ஆனால் இஸ்லாமிய வரம்பை மீறி போகக்கூடாது. என்ன பார்க்கணும்? இவரால நாட்டுக்கு நல்லது நடக்குமா? இவரால் நாட்டுக்கு துரோகம் நடக்கும் என்றால் ஏண்ட கட்சியாவிட்டதே, ஏண்ட உம்மமாப்பட கட்சியாவிட்டதே என்று அந்த நோக்கத்திலே நீங்கள் வாக்களித்தால் உங்களுடைய வாக்குக்காக அல்லாஹ் உங்களை மறுமை நாளையிலே விசாரிக்கலாம். அல்லாஹ்வை பயந்துக்கங்க. உங்களோட வாக்கை செலுத்துறதுக்கு முன்னால பல தடவை படைச்சவன் ரப்பு மறுமையில விசாரிப்பானாண்டு பாருங்க. நீங்கள் வாக்களிக்கிறீர்கள், பிறந்த காலத்தில இருந்து நான் இந்த கட்சியில தான், எனவே நான் வேறொரு கட்சிக்கு கொடுக்க போறதில்லை. ஆனால் நீங்க கொடுக்கிற அந்த வாக்கை எடுத்து ஒருவர் வெற்றிக்கு வந்து இஸ்லாத்தை எதிர்ப்பாராக இருந்தால், முஸ்லிம்களை எதிர்ப்பாராக இருந்தால், நிச்சயமாக நீங்கள் அளித்த அந்த வாக்குறுதிக்கு படைத்தவன் ரப்பிடத்தில் மறுமையிலே விசாரணைக்குள்ளாக வேண்டி வரும். எனவே பாருங்க, யார் ஆட்சிக்கு வந்தா நாட்டுக்கு நல்லமுண்டு நிதானமா யோசிங்க.
நிதானமா பாருங்க, கோரிக்கைகளை பாருங்க. வெறுமனே அரசியல் மேடையில வரக்கூடிய பேச்சை மட்டும் கேட்டு நம்பி போகாதீங்க. அவர்களுடைய கோரிக்கைகள், அவர்கள் என்ன இந்த நாட்டுக்கு செய்ய போறிய நலவுகள் என்னன்றதை உங்களோட மூளையை வச்சு சிந்திச்சு பாருங்க. அடுத்தது, இவர்கள் வந்தா பிரதானமா பாருங்க, இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் நல்லது நடக்குமா? யார் ஆட்சிக்கு வந்தாலும் துவேஷம் இருக்கத்தான் செய்யும், அது இல்லா போகாது. அது எல்லா மதத்தவர்கள்ட்ட இருக்கிற ஒன்று தானே. அன்பார்ந்தவர்களே, பாருங்க, யார் வந்தா குறைவு, யார் வந்தா முஸ்லிம்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், யார் வந்தா இந்த நாட்டில் ஈமானோடு இஸ்லாத்தோடு சுதந்திரமாக வாழலாம். பாருங்க, 70 வருஷ வரலாறு இருக்குது. நாங்க ஈமானோட இஸ்லாத்தோட இந்த நாட்டில் வாழ்ந்துதான் இருக்கிறோம். எனவே யாருடைய ஆட்சி காலத்துல ஓரளவுக்கு நிம்மதியா ஈமானோடு இஸ்லாத்தோடு வாழ்ற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இதெல்லாம் பார்த்து நாட்டு நலவை பாருங்க, நாட்டு மக்களோட நலவை பாருங்க. முஸ்லீம்கள் நாங்க இஸ்லாத்துடைய நலவை பாருங்க, முஸ்லீம்களுடைய நலவை பாருங்க. சொந்த நலவு பார்க்க போகாதீங்க, சுயநலம் பார்க்க போகாதீங்க. எனவே இஸ்லாம் ஈமானுடைய நலவை பார்த்து நீங்க ஏதாவது ஒன்றுக்கு வாக்களிங்க. இதுக்காக சண்டை பிடிக்காதீங்க, இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்காதீங்க, ஈமானுக்கு மாற்றமா நடக்காதீங்க. இதெல்லாத்துக்கும் மேல அன்பார்ந்தவர்களே, எப்பொழுதெல்லாம் துஆ கேட்கிறோமோ அந்த நேரத்திலெல்லாம் படைச்சவன் ரப்புக்கிட்ட ஒரு கோரிக்கையை வைங்க. இஸ்திகாரா முறையை படிங்க. படிச்சுட்டு, யா அல்லாஹ், நான் இந்த வேட்பாளர் நல்லமூண்டு கருதி அவருக்கு என் வாக்க செலுத்த போறேன். இந்த வேட்பாளர் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாவினால் இந்த நாட்டுக்கு நல்லம், என்னுடைய மார்க்கத்துக்கு நல்லம், என்னுடைய மறுமை வாழ்க்கைக்கு நல்லம் என்றால் அவரை வெற்றி பெற செஞ்சு அவரின் மூலம் இந்த நாட்டுக்கு நல்லதை செஞ்சிரு. இல்ல, அவர் நான் வாக்களிக்க போற அவர் நல்லம் இல்லை என்று உனக்கு தெரியும் என்றால் அவரை விட இஸ்லாத்தை நேசிக்கிற, முஸ்லிம்களை நேசிக்கிற, இந்த நாட்டுக்கு நல்லது செய்கிற ஒருவரை ஜனாதிபதி ஆக்கிட்டு ரப்பேண்டு படைச்சவன் ரப்பு கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போயிரும். அவன் எடுத்த முடிவு செப்டம்பர் 22ஆம் திகதியாகும் பொழுது விளங்கும். சகோதரர்களே, முடிவெடுக்க போகாதீங்க, படைத்தவன் ரப்பு கிட்ட முடிவை கேளுங்க. ஓட்டு போட்டுட்டு வந்துட்டீங்களா? ஓட்டு போட்டுட்டு வந்தா நான் போட்டுட்டேன் வெத்தி தான், அல்லாவுக்காக வானம். சகோதரர்களே, இவர் வந்தா நல்லதுதான், வேண்டாம் சகோதரர்களே. தொழும் பொழுதெல்லாம் படைச்சவன் ரப்பு கிட்ட சொல்லுங்க. இண்டையில இருந்து கேளுங்க சகோதரர்களே. இண்டையிலிருந்தல்ல, எப்பையிலிருந்தோ கேட்டிருக்கணும், இண்டையிலிருந்து கேளுங்க. இந்த இஸ்திகார முறையில கேளுங்க. ஓட்டை போட்டுட்டு வந்து கேளுங்க. இரவு என்றாங்க, எல்லாருக்கும் ஆசை என்ன, எலெக்ஷன் பெருபேறுகளை பார்க்கணும். இல்லை சகோதரர்களே, நீங்க சுஜூதுல இருங்க, நீங்க அத்தஹியாத்துல இருங்க, நீங்க தொழுது போட்டு அல்லாட்ட துவா கேளுங்க. யா அல்லாஹ், எலெக்ஷன் ரிசல்ட் வருது, யார் வெற்றி பெறுவாங்க தோல்வி வருவாங்க உனக்குத்தான் தெரியும் ரப்பே, நலவு கெடுதி உனக்கு தெரியும் ரப்பே. எங்கட துஆக்களை கொண்டு ஒரு கெட்ட ஆட்சியாளர் வந்தால் கூட அதை அல்லாஹ் நல்லதாக மாற்றித் தரலாம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த நாட்டுக்கு நாங்கெல்லாம் பயந்து பயந்த நிலையில ஜனாதிபதி வந்தார். எத்தனை நல்ல மனிதர்கள் கேட்ட துஆவோ படைத்தவன் ரப்பு அப்படியே அவர்களுடைய வடிவத்தை மாற்றினான். சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே, உலகத்தில் 69 லட்சம் ஓட்டெடுத்து நான் தான் இந்த நாட்டுக்கு தகுதி என்று வந்தவர் இன்றைக்கு அட்ரஸ் இல்லை, பாராளுமன்றமும் செல்ல தகுதி இல்லை என்று கட்சி நோட்டோடு பாராளுமன்றம் சென்றவர் இன்றைக்கு நாட்டை ஆள்ற அளவுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான்டா. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், இறைவா நீதான் அரசர்களுக்கெல்லாம் அரசன். துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ விரும்புகிற மனிதர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பாய், நீ விரும்புகிற மனிதர்களிடத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடுங்கி எடுப்பாய் என்கிற ஆழமான கொள்கை தத்துவத்தை சொல்லித்தந்த மார்க்கம் இஸ்லாம் என்பதை புரிந்து கொண்டு படைத்தவன் ரப்பிடத்திலே பொறுப்பு சாட்டுவோம். அவன் நல்ல முடிவை கொண்டு வந்து தரலாம். இல்லை, படைத்தவன் ரப்பு எடுத்த முடிவு 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய ஜனாதிபதியால இந்த நாடு நாசமாகணும் அல்லாஹ் முடிவெடுத்திருந்தா யாராலையும் தலையெழுத்த மாத்தேலாது. ஆனா நாங்க கேட்ட துஆவுக்கு அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாப்பு தருவான். நாங்க கேட்ட துஆவுக்கு அல்லாஹ் எங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைப்பான். எனவே துஆவில் ஆழமான நம்பிக்கை வைத்து படைத்தவன் ரப்போடு நெருக்கமான உறவை பேணிக்கொண்டு இஸ்லாமிய வரம்பை, இஸ்லாமிய சகோதரத்துவத்தை, Quran சுன்னாவுடைய விழுமியங்களை பேணிக்கொண்டு எங்களுடைய நாட்டின் ஒரு எதிர்கால நலனுக்காக பயணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் விருப்ப தேர்வு கேட்கின்ற நல்ல மனிதர்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் வல்லவன் ரஹ்மான் தந்தருள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.